பிக்பாஸ் azeem ஆம்பள மீரா மிதுன் போல ரியாக்ஷன் தருவதாக ரசிகர்கள் வறுத்தெடுத்திருக்கிறார்கள். பிக்பாஸ் நிகழ்ச்சியானது தற்பொழுது சூடு பிடித்து சென்று கொண்டிருக்கிறது. மேலும் பிக்பாஸ் அதன் இறுதிக்கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் வேளையில் போட்டியாளர்களும் அதற்கேற்ப தயார் நிலையில் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று இடம்பெற்ற கார்டு கேமில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கார்டுகளை கொடுக்க வேண்டும். இதில் சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை ஆகிய நிற கார்டுகளில் சிவப்பு நிற கார்டு நாமினேஷன் கார்டு எனவும், பச்சை நிற கார்டு சேவ் கார்டு ஆகவும், மஞ்சள் கார்டு டாப் ஃபைவில் இல்லை எனவும் குறித்து காட்டப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய சிவப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை கார்டு விளையாட்டில் இந்த ஒரு போட்டியாளர் முந்தைய சீசனில் இருந்த ஒரு போட்டியாளர் மாதிரி விளையாடுகிறார் என ஷிவின் அசீமுக்கு கார்டு வழங்கியிருந்தார். எந்த போட்டியாளர் போல விளையாடுகிறேன் என பிக்பாஸ் கேட்டதற்கு சீசன் ஃபோர் மற்றும் Bigg Boss ultimate title winner Bala மாதிரி விளையாடுறாருன்னு என ஷிவின் சொன்னார். இதை கேட்ட azeem பாலாவா என கேட்டு ஒரு வித்தியாசமான ரியாக்ஷன் கொடுத்திருப்பார். இது பாலா ரசிகர்களை கொந்தளிக்க வைத்துள்ளது. இதனால் ரசிகர்கள் அசீமை திட்டி தீர்த்த வண்ணமே இருக்கிறார்கள். இதற்கு பாலா ஆர்மியினர் நீ பாலா எல்லாம் கிடையாது, நீ ஆம்பள மீரா மிதுன் என கிழித்து கொட்டியிருக்கிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.